siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்து ரொம்பவே திறமையாக புத்திசாலித்தனமாக திட்டம் போட்டு மீனாவை சிந்தாமணி ஏமாத்தின மாதிரியே அவங்க வழியிலேயே போய் அவங்கள ஏமாற்றி பணத்தை எடுத்துகிட்டு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்த முத்துவும் அண்ணாமலை எல்லார்கிட்டையுமே பணம் வந்த விஷயத்த சொல்ல உடனே அண்ணாமலை, என்ன முத்து எப்படி இந்த பணம் கிடச்சிது அப்படின்னு கேட்க, அப்பா அது ஒரு பெரிய விஷயம், உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் வந்தேன். மீனா இந்தா மீனா, சீதாவோட 2.5 லட்ச ரூபா பணம் அப்படின்னு மீனா கிட்ட கொடுக்க மீனா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. எப்படிங்க இந்த பணம் கிடச்சிது? நான் கூட ரொம்பவே பயந்துட்டேன். இந்த பணத்தை எப்படி நீங்கள் எடுத்துகிட்டு வருவீங்களோ, சிந்தாமணி கண்டுபிடிச்சிட்டா பிரச்சனையாயிருமே நினச்சேன் அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையும், என்னது சிந்தாமணி தான் பணத்தை எடுத்திருக்காங்களா, என்ன முத்து அப்படியா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா நான் மட்டும் இல்லைப்பா, எனக்கு உதவி செஞ்ச ரவி, ஸ்ருதி, ஏன் செல்வம் கூட வந்தாங்க. அந்த சிந்தாமணியோட வீட்டில் போய் அவங்க ஆளுங்க எல்லாரையும் ஏமாற்றி எப்படியோ நாங்கள் பெரிய ஆஃபீஸர்னு சொல்லி அவங்க எல்லாரும் நம்ப போய் அங்கேருந்து பணத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ மீனாவையும் என்னையும் ஏமாத்தணும்னு நினச்ச சிந்தாமணி தான் ஏமாந்து போயிருக்காங்க. எங்ககிட்ட பணம் கிடச்சிருச்சுப்பா அப்படின்ற சந்தோஷமான விஷயத்த அண்ணாமலை கிட்ட முத்து சொல்ல, இதை கேட்ட உடனே விஜயாவால் தாங்க முடியல. என்னது சிந்தாமணியவே ஏமாற்றி முத்து பணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டானா? இந்த சிந்தாமணி சும்மா இருக்க மாட்டாங்களே. மீனாவுக்கு பணம் கிடைக்காது, மீனா எப்பயும் சோகமாக தான் இருப்பான்னு நினச்சேன். ஆனால் இப்போ என்னடானா முத்து அதுவும் இந்த ரவி ஸ்ருதியெல்லாம் கூட்டிகிட்டு போய் பெருசாக திட்டம் போட்டு பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கானா? இதெல்லாம் அந்த சிந்தாமணிக்கு தெரியுமா இல்லை தெரியாதான்னு கூட தெரியலையே அப்படின்ற மாதிரி விஜயா யோசிக்கும் போது அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏன் முத்து இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கியே, அந்த சிந்தாமணியை சும்மாவா விட்டீங்க? நம்ம மீனா கிட்ட இருந்து பணத்தை ஏமாத்தி வாங்க ஆளுங்களெல்லாம் அனுப்பி இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்ச சிந்தாமணியை சும்மா விடாம போலீஸ்ல மாட்டி விட வேண்டிதானே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஸ்ருதியும், இதையே தான் அங்கிள் நானும் சொன்னேன், இப்படி கஷ்டப்பட்டு அந்த பணத்தை வாங்குறத விட அவங்கள போலீஸ்கிட்ட மாட்டி விட்டா மறுபடியும் அவங்க மீனா வழிக்கு வரமாட்டாங்க, இப்படிப்பட்ட தப்பெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு முத்துக்கிட்ட சொன்னேன். ஆனால் முத்து தான் எங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போய், ஆனால் எப்படியோ நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு பணமாவது கிடச்சிது அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, உடனே ரவியும், எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது, எப்படியோ மாட்டிப்போமோன்னு நினச்சோம். ஆனால் சிந்தாமணி இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க உண்மையாகவே நல்லவங்களே இல்லை. மீனா அன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கிறவங்களுக்கு போய் அந்த டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சிருக்கு பாருங்க, அதுதான் என்னால் தாங்கிக்க முடியல, கோபம் வருது. மீனா அண்ணி நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த டெக்கரேஷன் ஆர்டர் இல்லைன்னா வேற நிறைய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கும். எப்படியோ சீதாவோட பணம் கிடச்சிருச்சுல்ல, அதை மட்டும் யோசிச்சு சந்தோஷமா இருங்க அப்படின்னு ரவி சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு மனோஜும், நானும் தான் 30 லட்ச ரூபா பணத்தை அந்த கதிர்கிட்ட கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கிறேன். ஆனால் என்னால் இப்படியெல்லாம் அந்த பணத்தை கண்டுபிடிக்க முடியலையே. முத்து, நீ எப்படி மீனாவுக்கு இந்த பணத்தை கண்டுபிடிச்சி கொடுத்தியோ அதே மாதிரி அந்த கதிரையும் கண்டுபிடிச்சி அந்த பணத்தை மட்டும் வாங்கி கொடுத்துட்டேனா எனக்கு கொஞ்சம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இத்தனை நாள் அந்த கதிரையும் கண்டுபிடிக்க முடியல, பணத்தையும் வாங்க முடியல, ஏமாந்து போய் நிற்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜயாவும், உனக்கு கொஞ்சம் கூட யோசனையே இல்லை, நீ கொஞ்சம் பொறுமையாரு, அந்த பணம் கிடச்சா உடனே முத்து அவனே எடுத்துப்பான், அப்படி இல்லைன்னா அதை உங்கள் அப்பா கிட்ட கொடுத்து நல்ல பேர் வாங்கிடுவான் அந்த முத்து. அதான் ரோகிணி ஏற்கனவே சொல்லியிருக்கால, அந்த பணத்தை நாங்கள் தான் வந்து ஏமாந்தோம், எப்படியாவது நாங்கள் கண்டுபிடிக்கிறோன்னு. மனோஜ் தேவையில்லாமல் பேசாத, நீயே முத்துவை இப்படி புகழ்ந்து பாராட்டி பேசினா ரோகிணி மட்டும் இல்லை வீட்டில் இருக்க யாரும் உன்னை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க மனோஜ் கிட்ட. இதை கேட்ட அண்ணாமலை, மனோஜ் பணத்தை நம்ம ஏமாந்துட்டோன்னா கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிக்கணும்னு ஏதாவது முயற்சி செய்யணும். நீயும் ரோகிணியும் பெருசாக அதை எதுவும் கண்டுக்கவும் இல்லை, கண்டுபிடிக்கணுன்ற ஆசையும் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம எப்படி அந்த பணத்தை வந்து தேடி கண்டுபிடிக்க முடியும்? ஆனால் முத்து அப்படி இல்லை, அந்த பணத்தை யார் எடுத்தாங்க, எப்படி அந்த பணத்தை அவங்கக்கிட்ட இருந்து வாங்கலான்னு ஒவ்வொரு முறையும் யோசித்து திட்டம் போட்டு முயற்சி செஞ்சு நல்லபடியாக மீனாவுக்கு பணத்தையும் வாங்கி கொடுத்துட்டான். அதனால் எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. நீ நிறைய படிச்சிருக்க, ஆனால் முத்து மாதிரி உன்கிட்ட கொஞ்சம் கூட திறமையும் இல்லை, புத்திசாலித்தனமும் இல்லை, அதனால் உனக்கு அந்த 30 லட்ச ரூபா பணம் கிடைக்க போகிறதும் இல்லை அப்படின்னு அண்ணாமலை இங்கே மனோஜை இப்படி பேசி முத்துவையும் மீனாவையும் பாராட்டி பேசுகிறத பார்த்துட்டு விஜயா யோசிக்கிறாங்க. சிந்தாமணி கிட்டேயே இருந்த பணத்தை ஏமாத்தி முத்து வாங்கிட்டு வந்திருக்கான். இனி சிந்தாமணி என்னெல்லாம் செய்ய போறாங்களோ? இந்த பிரச்சனையில நான் மாட்டிக்காம இருந்தா அது வரைக்கும் போதும். இப்போ என்னவோ பணம் கிடைச்ச சந்தோஷத்துல மீனா இருக்கா. ஆனா இது எல்லாத்துக்குமே காரணம் நான் தானே தெரிஞ்சா இவங்க யாரும் என்னை சும்மா விட மாட்டாங்க. இந்த பிரச்சனையை இப்படியே இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு உடனே விஜயாவும், என்ன சொல்றீங்க? அந்த சிந்தாமணி யாருன்னு தெரியுமா? அவங்க எத்தனை வருஷமா இந்த பிஸ்னஸ் செய்கிறாங்கன்னு தெரியுமா? முத்து, நீ செஞ்சது பெரிய தப்பு. ஏன் சொல்கிறேன்னா, அவங்க வீட்டில் நீ போய் இவ்வளோ தைரியமாக அவங்கள ஏமாற்றி பணம் எடுத்துகிட்டு வந்திருக்க. இது மீனாவோட பணமாகவே இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு தானே? அவங்களுக்கு தெரிய வர உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா உன் நிலமை என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா முத்து? இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு தேவையா? இதுக்கு தான் சொன்னேன், மீனா அங்கே பூ கொடுக்க போக வேண்டாம், டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய வேண்டான்னு. யாரும் என் பேச்சை கேட்கல. இப்போ இந்த முத்து அதுவும் இந்த ரவி ஸ்ருதின்னு எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டு வந்திருக்கான். இதனால் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு தான் பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு விஜயா சொல்லும்போது உடனே முத்து சிரிச்சுக்கிட்டே, அது எப்படி பிரச்சனை வரும்? நாங்களா தேவையில்லாமல் வீடு தேடி போய் பணத்தை எடுத்துகிட்டு வந்தோம். மீனாவை ஏமாற்றி ஆளுங்களை அனுப்பி அதுவும் மீனா ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போக காரணமாக இருந்தது அந்த சிந்தாமணி. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா நானும் அவங்க செஞ்ச எல்லாத்தையும் போலீஸ் முன்னாடி சொல்லுவேன். இதுக்கு யார் யாரெல்லாம் காரணமாக இருக்காங்கன்னு போலீஸ் கண்டுபிடிக்கட்டும். எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது, அப்படிதானே மீனா அப்படின்னு கேட்க உடனே மீனாவும், வேண்டாங்க, இனி எந்த பிரச்சனையும் வேண்டாம், அதான் பணம் கிடச்சிருச்சுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்த அண்ணாமலை விஜயா கிட்ட கேட்குறாங்க, ஏன் விஜயா, முத்து எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பணத்தை சிந்தாமணி தான் ஏமாத்துனாங்கன்னு கண்டுபிடிச்சி அவங்கள ஏமாற்றி பணத்தெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கானே, உனக்கு கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லை? நீ என்ன அந்த சிந்தாமணிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிற?
சிந்தாமணி செஞ்சது மட்டும் ரொம்ப சரியா? மீனாவுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க தானே முதல்ல ஆளுங்களை அனுப்பி மீனாக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்னு பணத்தை எடுத்துகிட்டு போனது. அப்போ அது தப்பு இல்லையா? அப்போ அதெல்லாம் தெரிஞ்சு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா, ஆனால் நாம் அப்படி செய்யலையே அப்படின்னு சொல்லும்போது விஜயா பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, உங்கள் டான்ஸ் கிளாஸுக்கு அந்த சிந்தாமணி வரதுனால அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா, இல்லை அந்த சிந்தாமணி வேணும்னே திட்டம் போட்டு மீனாவுக்கு இவ்வளோ பிரச்சனை தரதுனால அந்த சிந்தாமணிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களான்னு தெரியல. ஆனால் இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்கன்னு கண்டிப்பாக முத்துவும் மீனாவும் கண்டுபிடிப்பாங்க. அப்போ பிரச்சனை எல்லாருக்கும் வரதான் செய்யும் விஜய் ஆண்டி. அதனால் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். மீனா இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அந்த சிந்தாமணியால் மறுபடியும் முத்துவுக்கும் மீனாவுக்கும் பிரச்சனை வந்தால் நானே போலீஸில் வந்து அவங்க செஞ்ச எல்லாத்தையும் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரியாக சொன்னம்மா ஸ்ருதி, உன்ன மாதிரியே மீனாவும் நல்லா தைரியமாக இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு அண்ணாமலை பேசிகிட்டு இருக்க, சரிம்மா மீனா, இந்த பணத்தை நல்லபடியாக வச்சுக்க, உன் தங்கச்சிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்துரு. இந்த டெக்கரேஷன் ஆர்டர் இல்லைன்னா என்ன, உன்னுடைய திறமைக்கு இதை விட பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் கிடைக்கும். நீ எப்பயும் முத்து கூட சந்தோஷமாக இருக்கணும், அதுதாம்மா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. முத்து இப்படிலாம் செய்வான்னு எதிர்பார்க்கலையே, இந்த சிந்தாமணி வேற தேவையில்லாமல் ஏதோ பணத்தை எடுத்துட்டேன்னு சொன்னாங்க. எப்படியோ பணம் கிடைச்சாலும் மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கலல, அது வரைக்கும் எனக்கு போதும் அப்படின்னு விஜயா நினைக்கிறாங்க. இங்கே விஜயா இப்படி வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் பார்வதி கிட்ட சொல்லணும், அதுவும் இந்த மீனா முத்து மறுபடியும் பணத்தை கண்டுபிடிச்ச சந்தோஷத்தில் வேற இருக்காங்களே அப்படின்னு அங்கே பார்வதியோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. தன்னுடைய ரூமில் இருந்த ஃபோனை எடுக்காமையே அங்கே விஜயா பார்வதி வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. பார்வதியும், வா விஜயா, என்ன அங்கே வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா, மீனா எப்படி இருக்கா அப்படின்னு கேட்க, அந்த மீனாக்கு என்ன, அவள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, அதான் முத்துவால் பணம்லாம் கிடச்சிருச்சுல்லன்னு சொல்ல, என்னது முத்து பணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டானா அப்படின்னு கேட்க, என்ன உனக்கு ஏற்கனவே இதெல்லாம் தெரிஞ்ச மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்குற அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு என்ன தெரிய போகுது, எனக்கு ஒன்றும் தெரியாது, சிந்தாமணியை வீட்டுக்கு வர சொல்லியிருந்தேன், அவங்க வேற இன்னைக்கு வரலை, என்ன ஆச்சோன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன், நீயே வந்துட்ட. முத்து மீனாவுக்கு அந்த பணம் கிடச்சிருச்சா, அதுக்கு காரணம் சிந்தாமணி தானே, முத்து கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்னு பார்வதி கேட்க, ஆமா விஜயா, ஆமா பார்வதி, அந்த பணமும் கிடச்சிருச்சு, முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, என்ன செய்யன்னு தெரியல, எப்படியோ அந்த டெக்கரேஷன் ஆர்டர் மீனாவுக்கு கிடைக்கல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷந்தான்னு சொல்ல, உடனே பார்வதி விஜயா கிட்ட சொல்கிறாங்க, ஏன் விஜயா, நீ ஏன் உன் மருமகளை மதிக்கலனா எப்படி? உன்னை வச்சு தான் அந்த சிந்தாமணி மீனாவுக்கு பிரச்சனை செய்கிறதுக்காக டான்ஸ் கிளாஸ்க்கே வராங்கன்னு எனக்கு தோணுது. நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காத, நீ உன் மருமக 3 பேரையும் யார்கிட்டையும் விட்டு கொடுக்கக்கூடாது.
உன்னால தான் வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை அந்த மீனாவுக்கு வருதுன்றதை நீ புரிஞ்சுப்பியா மாட்டியானே எனக்கு தெரிய மாட்டேங்குது. மீனா ரொம்ப பாவம். உன் வீட்டில் இருக்க 3 மருமகள்லையும் மீனா தான் ரொம்ப பெரிய திறமசாலி, புத்திசாலி, ஏன் பொறுப்பான மருமக கூட. மீனா மாதிரி எனக்கெல்லாம் மருமக கிடச்சிருந்தா நான் அவ்வளோ நல்லா பார்த்துப்பேன். ஆனால் எனக்கு தான் அப்படி எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கலையே. நான் தான் தனியாக இருக்கேன். நீ குடும்பமாக சந்தோஷமாக இருக்காம மீனாவுக்கும் மற்ற மருமகளுக்கும் பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருந்தா எப்படி அந்த வீட்டில் எல்லாரும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாங்க? நீ தான் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கணும். இனி அந்த சிந்தாமணியை டான்ஸ் கிளாஸ்க்கு வர வேண்டான்னு சொல்லிடு. அந்த சிந்தாமணி கூட நீ பேசவே பேசாத. நம்ம மீனாவை மதிக்காத சிந்தாமணிக்கு நீ ஏன் சப்போர்ட் பண்ணணும்? இதெல்லாம் தெரிஞ்சா மீனா முத்து எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்க. உன்னால் வீட்டில் பிரச்சனை வந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீ நல்ல மாமியாராக இருந்தாதான் உன் மருமக 3 பேரும் உன்னை மதிப்பாங்க. உனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்வாங்க. உனக்குன்னு ஒரு நல்ல குடும்பம் அமைஞ்சிருக்கு. உன் பசங்க எல்லாரும் உன் மேலே அவ்வளோ பாசமாக இருக்காங்க. இனி அந்த சிந்தாமணி பேச்சை கேட்டுக்கிட்டு மீனாவுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாமல் நீயும் நல்ல மாமியாராக இரு, அப்போதான் உனக்கு அது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும், உனக்கு ஒன்றும் தெரியாது பார்வதி அந்த மீனாவை பற்றி. அந்த மீனா முத்து என்னை எவ்வளோ எதிர்த்து பேசி எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்துகிறாங்கன்னு உனக்கு தெரியுமா? இந்த மீனா முத்துவால தான் என் வீட்டுக்காரர் அப்பப்போ என் மேலே கோவப்படுறாரு. ஏன் மீனா எதிர்த்து பேச அந்த ஸ்ருதி கூட என்னை கொஞ்சம் கூட மதிக்கிறது இல்லை. இந்த மீனா முத்து வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா மட்டும்தான் நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க முடியும். என்னதான் எனக்கு ரோகிணி மேலே கோபம் இருந்தாலும் ரோகிணி மனோஜோட மனைவி. அந்த ஒரு அக்கறையில் ரோகிணியை வேணா நான் மன்னிப்பேன், மருமகளாக ஏற்றுப்பேன். ஆனால் என்னைக்கும் இந்த மீனாவையும் முத்துவையும் நான் ஏற்றுக்கவே மாட்டேன். அவங்க சந்தோஷமாக இருந்தால் உண்மையாகவே எனக்கு பிடிக்காது பார்வதின்னு சொல்ல, போதும் விஜயா, என்னதான் மீனா முத்து பிடிக்கலன்னு அவங்களுக்கு பிரச்சனை செஞ்சாலும் ஏன் மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டரே கிடைக்கக்கூடாதுன்னு அந்த சிந்தாமணி கூட சேர்ந்து நீ திட்டம் போட்டாலும் மறுபடியும் முத்துவால மீனாவுக்கு பணம் கிடச்சிச்சுல, அவங்க உன் முன்னாடி சந்தோஷமாக தானே இருக்காங்க. அதை உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது விஜயா. அதனால் பொறுப்பாக இரு. நான் உனக்கு காஃபி போட்டு கொண்டு வரேன். நல்லதை பற்றி மட்டும் யோசி, தேவையில்லாத பிரச்சனையை செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க பார்வதி. விஜயா யோசிக்கிறாங்க, சிந்தாமணி கிட்ட இருந்து முத்து இப்படி ஏமாத்தி பணத்தை வாங்குவான்னு எதிர்பார்க்கவே இல்லை. இனி சிந்தாமணி என்ன செய்ய போறாங்களோ? சிந்தாமணிக்கு வேற கோவம் வந்தா அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, அவங்க பெரிய பணக்காரங்களாச்சே. இந்த மீனா முத்துவும் என்னென்னவோ செய்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் 2 பேரும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி மீனா முத்துவை பற்றி விஜயா யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. சீதா கொடுத்த பணம் மறுபடியும் தனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்ற சந்தோஷத்தில் மீனா ரொம்பவே கோவமாக சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சிந்தாமணி மீனா ஃபோன் பண்ணுறதை பார்த்துட்டு, என்ன மீனா, என்ன எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன்னு கேட்க, மீனா சிரிச்சுக்கிட்டே, என்ன சிந்தாமணி, என்ன ஏமாற்றி எடுத்துகிட்டு போன பணம் காணோன்னு வீடெல்லாம் தேடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, என்ன சொல்கிற, என் வீட்டில் பணம் காணோன்னு உனக்கு எப்படி தெரியும்னு கேட்கும்போது, அது எப்படி எனக்கு தெரியாமல் இருக்கும், ஏன்னா உங்கள் வீட்டுக்கு என் பணத்தை எடுக்க வந்ததே எங்கள் வீட்டில் உள்ள ஆளுங்க தானே, என்ன ஏமாத்துனீங்க, இப்போ உங்களை ஏமாற்றி பணம் மறுபடியும் எனக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டாரு என் வீட்டுக்காரர். என் வழியில் தலையிடாதீங்க, உங்களால் பெருசாக எதுவும் சாதிக்க முடியாது. என்னை ஏமாற்ற நினச்சா நீங்கள் தான் ஏமாந்து நிற்பீங்க, புரியுதான்னு மீனா சிரிக்கிறாங்க. மீனா இப்படி சொன்னதுக்கப்புறமா தான் சிந்தாமணிக்கு புரிய வருது, இங்கே என் வீட்டில் இருந்த ஆளுங்களை ஏமாற்றி முத்து தான் தான் வீட்டில் உள்ளவங்களை கூட்டிகிட்டு வந்து பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்கான். இங்கே என்கிட்ட வேலை பார்க்குறவங்களும் அவங்க உண்மையான ஆஃபீஸர்னு நினச்சி அவங்க பாட்டுக்கு ஏமாந்து போயில இருந்திருக்கிறாங்க அப்படின்ற கோவத்தில் மீனா, நான் உன்னையும் அந்த முத்துவையும் சும்மா விடவே மாட்டேன்னு சொல்ல உடனே மீனாவும் சிரிச்சுக்கிட்டே, உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, அதான் பார்த்தீங்கல்ல என் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் எப்படி உங்களை ஏமாத்திருக்காங்கன்னு. என் பணத்தை தைரியமாக ஆளுங்களை அனுப்பி எடுப்பீங்க, இதே நாங்கள் செஞ்சால் மட்டும் தப்பா? உங்களுக்கு கஷ்டமாக இருக்கா என்ன? இப்படி தானே எங்களுக்கும் இருந்திருக்கும். நேர்மையாக உழைச்சி முன்னேறணும்னு பாருங்கள், அடுத்தவங்க வாய்ப்பை வாங்கிக்கிட்டு சாதிக்கணும்னு நினைக்காதீங்க. உங்களால் என்றைக்கும் என் முன்னாடி சாதிக்கவும் முடியாது, பெருசாக முன்னேறவும் முடியாது. வைங்க ஃபோனை அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனா. எவ்வளோ தைரியம் இருந்தால் மீனாவும் முத்துவும் சேர்ந்து திட்டம் போட்டு என்னை இப்படி வீட்டுக்கே வந்து ஏமாற்றிருப்பாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த விஜயா தானே. விஜயா அந்த மீனா பணம் கொண்டு வராங்கன்னு சொல்ல போய் நானும் இருந்த கோவத்தில் ஆளுங்களை அனுப்பி இப்படி பணத்தை வாங்கிட்டு வந்தா இந்த முத்து என்னையே ஏமாத்துவான்னு எதிர்பார்க்கல. அதை எப்படி மீனா ரொம்ப சந்தோஷமாக வேலை செஞ்சு ஏன் முன்னாடி முன்னேறான்னு பார்க்க தானே போகிறேன். இந்த டெக்கரேஷன் ஆர்டர் மட்டும் இல்லை, எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் மீனாவுக்கு கிடைக்க நான் விடவும் மாட்டேன். மீனா என்னால் இந்த டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக சம்பாதிக்கவும் மாட்டா அப்படின்ற கோவத்தில் முத்துக்கிட்ட ஏமாந்த சிந்தாமணி அவங்கக்கிட்ட வேலை பார்க்குற எல்லாரையும் கூப்பிட்டு வெளுத்து வாங்குறாங்க. உங்களை நம்பி ஒரு வேலையை சொல்லிட்டு போனால் யார் வந்தாலும் அவங்கள நம்பி நீங்கள் பாட்டுக்கு விட்டுருவீங்களா? உங்களால் இப்போ ஏன் பணத்தை நான் ஏமாந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்ல, அக்கா உண்மையாகவே அவங்க எல்லாரையும் பார்க்க பெரிய ஆஃபீஸர் மாதிரி இருந்தது, நம்பி உள்ளே விட்டோம், இப்படி உங்கள் பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்ல, நான் தான் மற்றவங்கள ஏமாத்திருக்கேன், ஆனால் என்னையே ஏமாற்ற அந்த முத்து இப்படிலாம் செஞ்சுருக்கானா, அந்த மீனா முத்துவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் கோவமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க இங்கே வந்து சிந்தாமணி. இங்கே சிந்தாமணி உடனே விஜயா எங்கே இருப்பாங்கன்னு தெரியல, ஃபோன் பண்ணி முத்து செஞ்ச எல்லாத்தையும் சொல்லணும், இனி முத்துவும் மீனாவும் என் வழிக்கே வரக்கூடாதுன்னு மீனாவோட மாமியார்கிட்ட சொல்லி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. விஜயாவோட ஃபோன் ரூம்லேயே இருந்ததுனால அங்கே வந்து அண்ணாமலையும், என்ன இன்னைக்கு பார்வதி வீட்டுக்கு போனேன், விஜயா ஃபோன் எடுத்துகிட்டு போகலையா என்ன, யார் அப்படி ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு விஜயா ஃபோனை அண்ணாமலை எடுக்கிறாரு. அண்ணாமலை கிட்ட தான் விஜயாவோட ஃபோன் இருக்குன்னு தெரியாமல் இங்கே முத்து மீனா மேலே உள்ள கோவத்தில் சிந்தாமணி பேச ஆரம்பிக்கிறாங்க. யார் என்னன்னு கூட தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க.
நான் சிந்தாமணி பேசுகிறேன் மேடம்.
என்ன உங்கள் வீட்டில் இருக்க முத்து மீனா செய்கிறது எதுவுமே சரியில்லை, உங்கள் மூலமாக தான் அந்த மீனாவை எப்படியாவது அவமானப்படுத்தணும்னு நினச்சேன். டெக்கரேஷன் ஆர்டருக்கு மீனா பணத்தை எடுத்துகிட்டு வர்றது எனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் தானே எனக்கு உதவி செஞ்சீங்க. அந்த பணத்தை மீனா கொண்டு வரும்போதே ஆளுங்களை அனுப்பி நானும் எப்படியோ பணத்தை ஏமாற்றி வாங்கிட்டேன். ஆனால் அந்த முத்து சும்மா இல்லாமல் என்னையும் என்கிட்ட வேலை பார்க்குற ஆளுங்களையும் ஏமாற்றி என் வீட்டுக்குள்ளேயே வந்து மீனாவோட பணத்தை மறுபடியும் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் சரியில்லை. நான் இப்போவும் சொல்கிறேன், உங்கள் மருமக கிட்ட சொல்லி வைங்க.
என் வேலையில் அந்த மீனாவும் முத்துவும் தலையிட்டா அவங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன். உங்களுக்காக தான் நான் போனா போதுன்னு பொறுமையாக இருக்கிறேன். ஏன்னா நான் இப்போ உண்மையெல்லாம் சொல்லணும்னா நீங்கள் தான் மீனா பணம் எடுத்துகிட்டு வரதை என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னீங்க. மீனா ஆட்டோவில் வரா, மஞ்ச பையில பணம் கொண்டு வரா, அந்த டெக்கரேஷன் ஆர்டர் மீனாவுக்கு கிடைக்கவே கூடாதுன்னு எனக்கு பெருசாக திட்டம் போட்டு கொடுத்தது நீங்கள் தானு முத்து மீனாவுக்கு தெரிய வந்தா அது உங்களுக்கும் வீட்டில் பிரச்சனையாகும் தான். நான் ரொம்ப பொறுமையாக இருக்கேன். இந்த மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் சொல்லி வைங்க, அவங்க மேலே நான் ரொம்ப கோவமாக இருக்கேன். என்னை ஏமாத்தின உங்கள் பையன் முத்துவை நான் என்னைக்கு சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கோவமாக பேசிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இது எல்லாத்தையும் கேட்ட அண்ணாமலைக்கு அப்போ தான் புரிய வருது. அப்போ பிரச்சனை செஞ்சது சிந்தாமணி மட்டும் இல்லை, சிந்தாமணிக்கு ரொம்ப உதவி செஞ்சிருக்கிறா இந்த விஜயா. இது தெரியாமல் சிந்தாமணி மேலே மட்டும் கோவமாக இருந்தோம், விஜயாவை பற்றி இப்போ தானே தெரிய வந்திருக்குன்னு ஃபோனை வச்சு அண்ணாமலை இன்னைக்கு விஜயா வரட்டும், உண்மை என்னன்னு கேட்போம், உண்மையை சொல்லலை எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்க வேண்டியதான். இத்தனை நாள் பொறுமையாக இருந்தது தான் பெரிய தப்பாக போச்சு. விஜயா என்ன தப்பு செஞ்சாலும் நம்ம மன்னிச்சு அமைதியாக இருக்க போய் மீனாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்ய யோசிச்சிட்டால இந்த விஜயா, வரட்டும் இன்னைக்கு அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு கோவத்தில் இருக்கிறாரு அண்ணாமலை. பார்வதியோட வீட்டில் பேசிட்டு மெதுவாக இங்கே விஜயா வீட்டுக்கும் வராங்க. விஜயா அண்ணாமலையை பார்த்த உடனே, என்னங்க அந்த மீனா எங்கே, உங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்தாளா, நீங்கள் ரெஸ்ட் எடுத்தீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வராங்க. என்ன மீனா மட்டும்தான் வீட்டு வேலை செய்யணும், நீ பாட்டுக்கு உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு சந்தோஷமாக திரும்பி வருவ, எனக்கு சாப்பாடு கூட போட்டு கொடுக்க மீனா தான் வரணும்ல, நீ என்னைக்கு பொறுப்பாக எனக்கு மனைவியாக நடந்துப்ப, நீ ஒரு வேலையும் செய்ய மாட்ட, அடுத்தவங்கள மட்டும் வீணாக தேவையில்லாத பிரச்சனை செய்யணும்னு பாப்ப தானே அப்படின்னு கேட்க, என்ன நான் இப்போ தான் பார்வதி வீட்டிலேருந்து வரேன், அதுக்குள்ளே வந்த உடனே கேள்வி கேட்குறீங்க, திட்டுறீங்க, அப்படி நான் பெருசாக என்ன தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்ல, நீ என்ன தப்பு செய்யலை விஜயா அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கோவமாக கேள்வி கேட்குறாரு. விஜயா திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்ல அண்ணாமலை விஜயாவோட ஃபோனை எடுத்து அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. என்ன இன்னைக்கு ஃபோனை விட்டுட்டு போயிட்ட போலன்னு சொல்ல, ஆமாங்க ஏதோ மறந்துட்டேன், இப்போல்லாம் ஃபோனில் பெருசாக யார்கிட்டேயும் பேசுறது இல்லைங்க அப்படின்னு சொல்ல, நீ பேசுறதில்ல, ஆனால் உன் ஃப்ரெண்டு சிந்தாமணி உனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, நான் தான் ஃபோன் எடுத்து பேசினேன், நீ தான் பேசுகிறேன்னு நினச்சி உண்மை எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாங்க. அப்போ தான் தெரிய வந்தது மீனாவுக்கு பிரச்சனை செஞ்சது சிந்தாமணி மட்டும் இல்லை, நீயும் தான் அவங்களுக்கு பெரிய உதவி செஞ்சுருக்கேன்னு. ஏன் விஜயா இப்படிலாம் செய்ய உனக்கு அசிங்கமாக இல்லை? இன்றைக்கி நீ ஃபோனை விட்டுட்டு போனது ரொம்ப நல்லதாக போச்சு, அதனால தான் உன்னை பற்றின உண்மை எனக்கு தெரிய வந்தது அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்க, விஜயா அவ்வளோ நேரம் சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தவங்க அப்போ உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வீட்டுக்கு வந்த உடனே என் வீட்டுக்காரர் கேள்வி கேட்டு திட்ட ஆரம்பிச்சிருக்காரோ, சிந்தாமணி என்னெல்லாம் பேசுனாங்கன்னு வேற தெரியலையே, வசமாக மாட்டிக்கிட்டேன், இப்போ என்ன சொல்லி எப்படி வந்து இவங்களெல்லாம் சமாளிக்கிறதுன்னு தெரியல. என் வீட்டுக்காரருக்கே இவ்வளோ கோவம் வருதுன்னா அப்புறம் முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரிஞ்சா அவ்வளவுதான், என்னை சும்மா விட மாட்டாங்க. இவரை முதல்ல சமாளிக்கணும், இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி விஜயா சிரிச்சுக்கிட்டே, என்னங்க இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நினச்சிக்கிட்டு நீங்களும் கேள்வி கேட்குறீங்க, சிந்தாமணி என் ஃப்ரெண்டு இல்லைங்க, டான்ஸ் கிளாஸ்க்கு வருவாங்க. பார்வதி கிட்ட தாங்க அவங்க நல்லா பேசுவாங்க. சொல்லப்போனால் சிந்தாமணி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்க எப்போ பார்த்தாலும் யாரையாவது குறை பேசிக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா அப்படின்னு இப்படிலாம் சொல்ல உடனே அண்ணாமலை, அமைதியாரு விஜயா, நீ தான் திட்டம் போட்டு கொடுத்துருக்க. சிந்தாமணி ஆளுங்களை அனுப்பி மீனா பணம் எடுத்துகிட்டு வரதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு காரணம் நீ தான். நடந்த எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுறியா? ஏற்கனவே மீனாவுக்கு ஒரு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்சப்ப அதையும் ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு சிந்தாமணி கூட சேர்ந்து நீ தானே மீனாவை வீட்டிலேயே இருக்க வச்சு வேலையெல்லாம் செய்ய வச்ச. மீனாக்கு நிறைய திறமை இருக்குது, அதனால் வீட்டில் இருந்துக்கிட்டே அந்த டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக முடிச்சா. அதன் மூலமாக நல்ல ஒரு வருமானமும் கிடச்சிது. இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக முத்துவுக்கு உதவி செய்ய தான் மீனா கஷ்டப்பட்டு வேலை செய்கிறா. இதை கூட புரிஞ்சிக்காம ஓ மருமக மீனான்றதுக்காக அந்த சிந்தாமணி ஒரு பக்கம் அவமானப்படுத்துறது, நீ மீனாவோட வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை செய்கிறதுன்னு இப்படியெல்லாம் செஞ்சால் மீனா பாவோன்றதை ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? மீனா பொறுப்பான மருமக, ஆனால் நீ இப்படி செஞ்சிருக்கவே கூடாதுன்னு சொல்ல, என்னங்க எப்போ பார்த்தாலும் அந்த பார்வதி நீங்கள் முத்துன்னு எல்லாரும் அந்த மீனாக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நான் என்ன வேணும் நான் செஞ்சேன் அப்படின்னு கேட்குறாங்க. நீ வேணும்னு தான் செஞ்சுருக்க. சிந்தாமணிக்கு உதவி செய்ய நீ யாரு? உன் மருமக மீனாவை பற்றி சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லவும் உனக்கு என்ன உரிமையும் தகுதியும் இருக்குது? அப்போ மீனா வேலை செஞ்சு முன்னேறக்கூடாது இப்படிலாம் நினைக்க உனக்கு அசிங்கமாக இல்லை? இப்போவே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி மருமகன் கூட பார்க்காம இங்கே மீனாவுக்கு பிரச்சனை செஞ்சு என் மருமக ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்ததுக்கு அந்த சிந்தாமணியும் விஜயாவும் தான் காரணம்னு சொல்லட்டுமா? நான் அப்படி சொன்னால் உன் நிலைமை என்னாகும்னு தெரியுமா அப்படின்னு கேட்க இங்கே உடனே விஜயாவும், என்னங்க நீங்கள் என்னையே போலீஸ்கிட்ட மாட்டி விடுவீங்களா? இது என்ன அவ்வளோ பெரிய தப்பா அப்படின்னு கேட்க இங்கே விஜயா இப்படி எதிர்த்து பேசின உடனே அண்ணாமலையும் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. நீ செஞ்சது தப்புன்னு கூட உனக்கு புரியலையா? அப்போ கண்டிப்பாக போலீஸ் வந்தாதான் உனக்கெல்லாம் புரியும் போல. போனா போதுன்னு அமைதியாக இருந்தா நீ உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செய்யலாம்னு நினச்சிட்டு இருக்கியா? இந்த வீட்டு மருமக மீனா, அவளுக்கு பிரச்சனை செஞ்ச ஒன்ன அந்த முத்து மட்டும் இல்லை, நானே சும்மா விட மாட்டேன். திருந்தாத உனக்கு சரியான பதில் கொடுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. முத்துவுக்காகவும் மீனாவுக்காகவும் இப்படி செஞ்சால் மட்டும்தான் நான் முத்துவுக்கு ஒரு நல்ல அப்பாவாக இருக்க முடியும். இனி உன்னை பற்றி நான் யோசிக்க போகிறதில்ல அப்படின்னு போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாரு. இங்கே வந்து அண்ணாமலை இங்கே விஜயாவை பற்றின எல்லா உண்மையும் சொல்கிறாரு. இந்த விஜயா வீட்டில் இருக்கிற 3 மருமகளையும் சரியாக கவனிக்காமல் ரொம்ப பெரிய பிரச்சனை செஞ்சிட்ருக்கா. அதுலேயும் மீனா வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சிந்தாமணின்றவங்க கூட சேர்ந்துக்கிட்டு பெருசாக திட்டம் போட்டு என் மருமகளுக்கு பிரச்சனை வரதே காரணம் இந்த வீட்டில் இருக்கிற மாமியாரால் தான் அப்படின்னு விஜயாவை பற்றி சொல்லிடுறாங்க. போலீஸும் விஜயாவை தேடி வீட்டுக்கு வராங்க. இங்கே போலீஸை பார்த்த உடனே விஜயா அழுதுகிட்டே அண்ணாமலை கிட்ட, என்னங்க நீங்கள் அந்த மீனாக்கு சப்போர்ட் பண்ணி இப்படி என்னை அவமானப்படுத்த போலீஸை வர வைப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு சொல்ல, உடனே இங்கே அண்ணாமலையும், எனக்கு மீனாவோட வாழ்க்கை முக்கியம், முத்துவோட சந்தோஷம் முக்கியம், அதுக்காக நீ செஞ்சது தப்புன்னு உனக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் போலீஸை வர வச்சேன். இனியாவது திருந்தி நீ வீட்டுக்கு வந்தால் சரிதான். இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, உன்னை சமாளிக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும் போலீஸை பார்த்த உடனே அழுதுகிட்டு தான் செஞ்ச தப்பெல்லாம் ஒத்துக்கிறாங்க. ஆமாம், நான் அந்த சிந்தாமணி கூட சேர்ந்து மீனாவுக்கு பெரிய பிரச்சனை செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. இனி நான் என் மருமக 3 பேரையும் நல்லா கவனிச்சுக்கிறேன், நல்ல மாமியாராக இருக்கிறேன். என்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னால் வெளியில் உள்ளவங்க தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் என்னை அவமானப்படுத்துவாங்க. இப்படி என் வீட்டுக்காரர் என்னை உங்ககிட்ட மாட்டி விடுவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு போலீஸ் முன்னாடி இங்கே அண்ணாமலை கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க விஜயா. இந்த ரோகிணி செஞ்ச தப்பை மன்னிச்சிட்டாங்க. ரோகிணி இந்த குடும்பத்தையே ஏமாத்தினா அந்த ரோகிணியை கூட மன்னிச்சு மருமகளாக மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் மீனா முத்துவுக்கு என்னால் பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சு இப்படி போலீஸை வர வச்சு என்ன மாட்டி விடுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு அண்ணாமலை முன்னாடி அழுதுகிட்டே என்ன செய்யன்னு தெரியாமல் அவமானப்பட்டு நிற்கிறாங்க விஜயா.